பெண்களின் முன்னேற்றத்தை வைத்தும் ஒரு நாட்டின் முன்னேற்றம் வரையறுக்கப்படும் நிலையில் அவர்களின் வளர்ச்சியை உறுதி செய்வதில் அரசாங்கத்தின் கடப்பாடு மிகவும் முக்கியமாகின்றது. இந்நிலையில் பெண்களை மட்டுமே தனது உறுப்பினராக கொண்டு கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக செயல்படும் ஏ I am எனப்படும் அமானா இக்தியார் மலேசியா நிறுவனம் அண்மையில் பெண் எனும் புதிய திட்டத்தின் வழி ஐந்து கோடி ரிங்கிட் நிதி ஒதுக்கீட்டை வழங்கியுள்ளது. இந்திய பெண் தொழில் முனைவோரின் உயர்வுக்கும் உருமாற்றத்திற்கும் உதவும் வகையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் இந்த முயற்சிக்கு பெண்களின் பங்கேற்பு அவசியம் என்று கூறுகின்றார் மலேசிய இந்திய வர்த்தக தொழிலியல் சங்கங்களின் சம்மேளனம் மைக்கியின் மகளிர் பிரிவுக்கு பொறுப்பேற்றிருக்கும் ஹேமலா பி ஏ சிவம்.
ஏஐஎம்மின் கீழ் இந்திய பெண் தொழில் முனைவோருக்காக கடந்த ஜனவரி மாதம் இரண்டு கோடியே பத்து லட்சம் ரிங்கிட் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த பெண் திட்டத்தின் வழியாக கூடுதலாக ஐந்து கோடி ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மலேசிய மடானி கொள்கைக்கு ஏற்ப வியாபார கடனுதவியாக பகிர்ந்து அளிக்கப்படும் இந்த ஒதுக்கீட்டின் வழி சுமார் பத்தாயிரம் பெண் தொழில் முனைவோர் பயனடையலாம் என்று ஹேமலா பி ஏ சிவம் தெரிவித்தார். தொழிலில் ஈடுபட விரும்பும் பெண்களுக்கு முதலீடு பெரிய சிக்கலாக இருப்பதால் அதனை பெறுவதற்கு அரசாங்கத்தின் நலத்திட்டங்களையும் வாய்ப்புகளையும் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார்.
அதுக்கு அப்ளை பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப் என்னென்ன சொல்கிறாங்க, அதுமாரி செக்ரட்டரியேட்னு அவங்க வச்சுருக்காங்க. A I M itself will guide you என்னென்ன செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்பர் விஷன், நம்மளுக்கு ஒரு ப்ராப்பர் டிசிப்ளின், இதெல்லாம் நம்மள்ட்ட இருந்து we must be strong enough to take up all these challenges and go ahead doing it. ஏன்னா அவங்க வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து செஞ்சு கொடுத்துட்டாங்க பாருங்க. நம்ம எப்போதும் கேட்டுக்கிட்டே இருப்போம், கிடைக்கல கிடைக்கலன்னு தான் சொல்லுவோம். ஆனால் அவங்க எடுத்து கொடுக்கும் போது நம்ம என்ன செய்யணும், அதை எடுத்து பயன்படுத்தி நம்மளை முன்னேற்றணும்.
தங்களின் வருமானத்தை மட்டுமே கவனத்தில் கொள்ளாமல் உயர் பொறுப்புகளுக்கு செல்வதற்கான தகுதியையும் அவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஹேமலா குறிப்பிட்டார். காரியங்கள் சாதிக்க காரணங்கள் தடையாக இருக்கக்கூடாது என்பது புத்ரே நிறுவனத்தில் பதினைந்து ஆண்டு காலம் நிர்வாக இயக்குநராக பணியாற்றும் ஹேமலாவின் கருத்தானது.
என்னை கேட்டிங்கன்னா பெண்கள் வந்து they can do multiple things. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன், என்னால் இது பண்ண முடியாது அது பண்ண முடியலன்னு சொல்லி காரணம் வந்து சொல்லவே கூடாதுங்க. என்னை என்னைய பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஹவுஸ் ஒய்ஃபு, எனக்கு பிள்ளை இருக்குது, நான் வேலை செய்கிறேன், அப்புறம் மித்த இதுலலாம் நான் இருக்கேன் போது I still discipline myself, I manage my timing, okay, and I don't limit myself saying that oh இவ்வளோ காசு கட்டணும் அப்படின்னு நான் யோசிக்காம எப்படி கட்டலான்னு தான் நான் யோசிப்பேன்.
வேலைக்கு செல்லும் பெண்களாக இருந்தாலும் வியாபாரத்தில் ஈடுபடுபவராக இருந்தாலும் குடும்பம், பிள்ளைகள், பணி சுமை என தங்கள் பாதையில் பல்வேறு எதிர்மறையான சூழல்களை அவர்கள் சந்திக்க நேரிடுகின்றது. அவை அனைத்தையும் காரணங்களாக சொல்லாமல் பெண்கள் முடிவெடுக்கும் திறனையும் ஆளுமை திறனையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறிய ஹேமலா அதற்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அவசியம் என்றும் விவரித்தார்.
காசாக இல்லாமல் ஜாமாவாக கொடுங்க, சரி, ஜாமாவை கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு பிடிச்சிருக்கோம், நாளைக்கு பிடிக்காதுங்க. ஆனால் கடன் வாங்கினா கடனை நான் கட்டணும், நான் பிஸ்னஸ் செய்யணும், இன்னைக்கு எனக்கு காய்ச்சலாக இருந்தாலும் நான் போய் தான் ஆகணும்னு சொல்லி you will push yourself.
அதே வேளையில் வியாபார ரீதியில் ஏற்படும் சந்தேகம் மற்றும் சிக்கல்களையும் களைவதற்கு மைக்கி தரப்பினர், குறிப்பாக பெண்கள் பிரிவினர் உறுதுணையாக இருந்து வழிகாட்டுவார்கள் என்றும் ஹேமலா குறிப்பிட்டார்.
எனக்கு மேனுஃபேக்சரிங்கில் ப்ராப்ளம் இருக்குது, அப்போ எனக்கு தெரிஞ்சதில் I will advise them, okay நீங்கள் என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் செய்யலாம். அதேமாரி எங்களுக்கு ஃபார்ட்டீன் ஸ்டேட்ஸில் விமன் லீடர்ஸ் இருக்காங்க. அந்தந்த leaders comes from different different sectors in business. அப்படின்னு வரும்போது யார் முன் வந்தாலும் we will have டெய்லரிங்க்கு என்னாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, ஓகே எந்த லீடர் வந்து அந்த செக்டரில் இருக்காங்களோ அவங்க வந்து அவங்கள லீட் பண்ணி அவங்களோட ப்ராப்ளம் என்ன மாரி ஃபேஸ் பண்ணுறாங்களோ they will lead that path.
கடந்த சனிக்கிழமை அறிமுகம் கண்ட பெண் திட்டம் தொடர்பான நேர்காணலில் ஹேமலா அந்த தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.